லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு அனத்தியாயன காலம் தொடங்கிய காரணத்தால் அனத்தியாயன காலத்தினுடைய இரண்டாவது நாள் பதிவேற்றம். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கி தை மாதம் அஸ்த நட்சத்திரம் வரையிலான காலம், அதாவது திருமங்கையாழ்வாருடைய ஜென்மதினம் தொடங்கி ஆழ்வான் என்று அழைக்கப்பட்ட கூரத்தாழ்வாருடைய ஜென்மதினம் வரையிலான அந்த காலகட்டத்திலே இல்லங்களிலே 4000 ஓதுவது கிடையாது என்கிற சம்பிரதாயமும் மரபும் இருக்கிறது. எப்படி வேதத்திற்கு நடுவிலே சில நாட்கள் ஓதக்கூடாது என்று இருக்கிறதோ அதுபோல இந்த 4000 திவ்ய பிரபந்தம் என்கிற தமிழ் வேதத்திற்கும் அது பொருந்தும் என்கிற காரணத்தால் முன்னோர்கள் நம்மாழ்வார் அவருடைய இடத்திலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு வருகிற அந்த காலத்திலே வீடுகளிலே 4000 சேவிப்பதில்லை என்பதும் கோவில்களிலே சேவிப்பது மட்டும்தான் வழக்கமாக இருக்கிற மரபு. அந்த மரபினை அடியொற்றியே நாமும் இந்த பதிவேற்றங்கள் 4000 திவ்ய பிரபந்த பதிவேற்றங்கள் செய்கிற போது அதை கடைபிடித்து வருகிறோம். அந்த வகையிலே இது 2025-26 ஆண்டுக்கான அனத்தியாயன காலம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியை தொடங்கி பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வரைக்குமான காலத்திலே நாம் அந்த 66 நாட்களுக்கு பாசுர பதிவேற்றங்களுக்கு பதிலாக ஏதாவது ஒரு கிரந்தம் பெருமாளை பற்றி அனுபவிக்க வேண்டும் என்று அனுபவித்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த ஆண்டு, கடந்த ஆண்டு நாம் திருவேங்கடத்தந்தாதி என்கிற அஷ்ட பிரபந்தங்களில் ஒன்றான திருவேங்கடத்தந்தாதியை அனுபவிக்க தொடங்கினோம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்கிற மகானுபாவன் அருளி செய்த 8 கிரந்தங்களிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த கிரந்தங்களிலே இதுவும் ஒன்று. அப்படி தொடங்கி கடந்த வருடம் 36 நாட்கள் அதை முடித்தோம். இந்த வருடம் 37வது நாளிலே தொடங்கி 37வது பாசுரம் தொடங்கி இன்றிலிருந்து பிப்ரவரி 6 வரைக்கும் நேற்றிலிருந்து ஆரம்பித்து நடக்க இருக்கிறது. அதிலே இன்றைக்கு இரண்டாவது பாசுரமாக 38வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். எப்போதுமே தனியன் முதலிலே சொல்லுவது வழக்கம். அந்த வகையிலே திருவேங்கட தந்தாதிக்குள்ள தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்து உரைத்த கட்டளை சேர் திரு அந்தாதி நூறு கலித்துறையே என்பது இந்த தனியன். 38வது பாசுரத்தை பார்ப்போம். புண்ணியம் காமம் பொருள் வீடு பூதலத்தோர் கழிப்பான் எண்ணி அம் காமன் திருத்தாதை நிற்கும் இடம் என்பரால் நன்னி அங்கு நாம் அன்பரை கலங்கா திருநாட்டு இருத்தி மண் இயங்காமல் பிறப்பறுத்து ஆளும் வடமலையே. எப்படிப்பட்ட திருமலை என்று சொல்கிறார். புண்ணியம் காமம் பொருள் வீடு என்று சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு தேவையானது என்ன? அறம், பொருள், இன்பம், அதோடு சேர்த்து வீடு. பொருளை கொடுக்கிறான், அறத்தை கொடுக்கிறான், அதனால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை அனுபவித்து கடைசியிலே நீங்காத இன்பமாக இருக்கிற பேரின்பமாக இருக்கிற பெருமாளுடைய தன்னிதமான வைகுந்தத்திலேயே நிலையாக இருப்பது. எந்த இடத்திலும் கிடைக்காத ஆனந்தம் அவனுடைய சன்னிதானத்திலே சந்நிதி விசேஷத்தாலே கிடைக்கும். அப்படி தன்னுடைய அன்பர்களுக்கு புண்ணியம் காமம் பொருள் வீடு என்று அறம் பொருள் இன்பம் வீடு என்று நான்கையும் ஒழிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய பெருமாள். இவன் யார் தெரியுமா என்றால் மன்மதனுக்கு தந்தை. மன்மதனுக்கு தந்தையா என்ற கேள்வி வந்தால் ருக்மிணி பிராட்டிக்கும் கண்ணனுக்கும் பிரத்யும்னன் என்கிற மகனாக பிறந்தான் மன்மதன் என்று புராண வழக்கம். அப்படி மன்மதனுக்கு தந்தையானாக இருக்கக்கூடிய கண்ணபிரானுடைய கோவில் இந்த திருவேங்கட கோவில். அதையே நாம் வணங்கி எழுந்திருக்கிற இடம் என்று ஆன்றோர்கள் சொல்லுகிறார்கள். நான் இங்கே வணங்கி கிடக்கிறேன் என்று திருமலையை பற்றி பேசுகிற மற்றொரு பாசுரம் இந்த பாசுரம். விரும்பி தன்னிடத்து வந்து சேர்கின்ற அன்புடைய அடியவர்களை எக்காலத்திலும் நிலை கலையாத சிறந்த பரமபதத்திலே வீடு பேரோடு இருக்க வைத்து மண்ணுலகில் மீண்டும் அவர்கள் பிறப்பை ஒழித்து ஆட்கொள்கின்ற வடக்கில் உள்ள திருமலையாகிய திருவேங்கடத்தை அழகிய மன்மதனது சிறந்த தந்தையான திருமால் அறம்பொருள் இன்பம் வீடு என்கிற நான்கையும் உறுதிப் பொருள்களையும் உலகத்தில் வாழ்கிற மக்களுக்கு கொடுத்தருள நினைத்து எழுந்தருள் இருக்கிற இடம்தான் இந்த திருவேங்கடமலை என்று விளக்கம் சொல்கிறார்கள் ஆசிரியர்கள். இப்படி திருவேங்கடமலையிலே நின்று கொண்டு தன்னை நாடி வருகிற அடியார்களுக்கு சகலவிதமான சௌபாகியத்தையும் தரக்கூடிய அந்த கோவிந்தனுடைய திருப்பாதத்தை பணிவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் இந்த 38வது பதிவை. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். புண்ணியம் காமம் பொருள் வீடு பூதலத்தோர் கழிப்பான் எண்ணி எம் காமன் திருத்தாதை நிற்கும் இடம் என்பரால் தன்னி நன்னி அங்கு ஆம் அன்பரை கலங்கா திருநாட்டு இருத்தி மண்ணியங்காமல் பிறப்பறுத்து ஆளும் வடமலையே. தன்னை நாடி வருபவருடைய பிறப்பை அறுத்து தன்னிடமே வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலான திருமலையை நாதனான பெருமாள் வாழுகிற இடம் இந்த திருமலை என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரமான 39வது பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்துடையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா.
காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.